என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, இந்த மழை காலத்துல பாருங்க நல்லா உரப்பா ஒரு குழம்பு இருந்தாதாங்க நல்லா இருக்கு. அதுக்கு பாருங்க முளைக்கட்டிய பச்சை பயிர்ல வந்துங்க உங்களுக்கு குழம்பு செஞ்சு காமிக்க போறேன். இந்த குழம்பு வந்துங்க அவ்வளவு டேஸ்டியா இருக்கு. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. இந்த பச்சை பயிர் எப்படி முளை கட்டுறது அப்படின்னாங்க, நாளைக்கு நீங்க இப்ப குழம்பு செய்யறீங்கன்னு வைங்க, இன்னைக்கு காலையில 6 மணிக்கு இந்த பச்சை பயிர் என்ன பண்றீங்க, ஃபுல்லா ஊற வச்சிடுறீங்க. காலையில 6 மணிக்கு தண்ணியில போட்டீங்கன்னா அன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு ஃபுல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு ஈரலை துண்டுலைங்க போட்டு அதை கட்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சிருங்க. நீங்க அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு 6 மணிக்கு பார்க்கும்போது அந்த துண்டுல பாருங்க, அந்த பச்சை பயிர்ல எல்லாம் முளை வந்திருக்குங்க. இப்படிதாங்க முளை கட்டணும். குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு ப்ரெஷர் பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. பாருங்க பச்சை பயிர் வந்துங்க 150 கிராமுங்க. இதையே இந்த குக்கர்ல சேர்த்திருங்க. சேர்த்திட்டு 1/2 லிட்டர் ஆகிற மாதிரி தண்ணி ஊத்திடுங்க. தண்ணி ஊத்திட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. விளக்கெண்ணெய் வந்து 1 டீஸ்பூன் ஊத்திக்கலாங்க. விளக்கெண்ணெய் எதுக்கு ஊத்துறதுன்னா அந்த பருப்புடைய கலரும் மாறாதுங்க, அந்த தண்ணி வந்து திக்னஸா இருக்குங்க, குளிர்ச்சியும் கூட. அதுக்கு தாங்க விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறது. 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப குழைய வேக வேண்டாம். பச்சைப்பயிறு வேகட்டுங்க. அதுக்குள்ள நம்ம வந்து இந்த குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாங்க. வடக்கல் ஒன்று எடுத்து வச்சுட்டு பாருங்க, 1.5 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. 2 நாம்பல் சின்ன வெங்காயங்க. இந்த குழம்புக்கெல்லாம் வாங்க சின்ன வெங்காயம் மட்டும் வறுத்தா தாங்க நல்லா இருக்கும். மிளகாய் வெங்காயம் எல்லாம் வறுக்கிறது இந்த மாதிரி இரும்பு வடக்கல்ல செய்யும் போது அந்த குழம்பு வந்துங்க ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது கூடங்க. வெங்காயம் பாருங்க பாதி வதங்கியாச்சு. இப்ப காரத்துக்கு பாருங்க 6 வரமிளகாங்க, 2 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி வர மல்லிங்க, நாட்டு மல்லி, 1 டீஸ்பூன் வந்துங்க சீரகம், 10-12 பீஸ் ஆகிற மாதிரி வெந்தயங்க, குருமிளகு வந்து 1/4 டீஸ்பூனுங்க, ஒரு இணுக்கு கருவேப்பில்லைங்க. இதையெல்லாம் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த பொடி போடுறதை விட இந்த மாதிரி நாட்டு மல்லி போட்டு நீங்க அந்த குழம்பு வறுத்து செஞ்சீங்கன்னா அவ்வளவு வாசனையா டேஸ்டா இருக்குங்க. நல்லா வறுத்துக்கலாங்க எண்ணெயில. கொத்தமல்லி சீரகம் எல்லாம் பாருங்க நல்லா வதங்கியாச்சு. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த வடக்கல் ஹீட்லயே 4 டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி தேங்காய் துருவலுங்க, இதையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு ஆறுன பிறகு ஆட்டாங்கல்ல போட்டு நைஸா ஆட்டி எடுத்துட்டு வந்துடலாங்க. நல்லா சந்தனம் மாதிரி நைஸா ஆட்டி எடுத்துக்கலாங்க.
ஆட்டியாச்சுங்க. இப்ப அடுத்தது என்ன செய்யறோம்னா 2 டம்ளர் ஆகிற மாதிரி கல்லு கழுவி தண்ணி எடுத்துக்கலாங்க. 2 விசில் வந்து நிறுத்தி இருக்கிறேங்க. பச்சை பயிறு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பருப்பு இந்த மாதிரி பதத்துல வெந்திருக்கணுங்க, குழையக்கூடாதுங்க. குழம்பு தாளிச்சு விட்டுறலாங்க. பாருங்க, இந்த மாதிரி அகலமான ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்புல எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமா சின்ன வெங்காயங்க, ஒரு 7-8 வெள்ளை பூண்டு, ஒரு வரமிளகா, கருவேப்பிள்ளை, இது எல்லாம் நல்லா இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க முக்காலு வதங்கியாச்சு. 2 நாட்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த ஆயில வதக்கி விடுங்க. நம்ம ஆட்டிட்டு வந்த மசாலாவை இந்த தண்ணியோட நல்லா இப்படி கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு நம்ம சட்டியில தாளிச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதோட ஊத்திடலாங்க. பாருங்க, அது கூட மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்யறோம்னா வேக வச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா பச்சை பயிறு, அதை இதோட சேர்த்திடலாங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க, கல் உப்புங்க. சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. வேகட்டுங்க, ஒரு 7-8 நிமிஷம் நல்லா வேகணுங்க. அப்பதான் இந்த பச்சை வாசம் எல்லாம் போகும். இடையில மட்டும் ஒரு 2 தடவை கலக்கி கலக்கி விடுங்க கரண்டியில. குழம்பு பாருங்க நல்லா கொதிக்கும் போது அவ்வளவு வாசனையா இருக்குங்க. குழம்பு தாளிச்சு விட்டு பாருங்க, 8 நிமிஷம் ஆச்சுங்க. குழம்பு பாருங்க நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நீர்க்கவும் இல்லை, ரொம்ப கெட்டியாவும் இல்லைங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணுங்க. இவ்வளவுதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. முளைக்கட்டிய பச்சைப்பயிர் குழம்பு பாருங்க சூப்பரா வந்திருக்குங்க. இது சுடு சாதம் வச்சு பிஞ்சு கத்திரிக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இதனுடைய டேஸ்டே தனிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.